பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? நற்பெயர் ஒரு புலனாகா சொத்து. உயர் லாபம் பின்வரும் இரண்டிற்கும் இடையேயான வேறுபாடாகும். சராசரி லாபம் மற்றும் சாதாரண லாபம். ஒரே வகை நிறுவனங்களின் சராசரி லாப விகிதமாக கருதப்படுவது சாதாரண லாப விகிதம். கீழ் வருவனவற்றில் எது சரியானது? உயர் லாபம் சமம் சராசரி லாபம் கழித்தல் சாதாரண லாபம். சரியற்ற இணையினை அடையாளம் காணவும். ஆண்டுத் தொகை முறையில் நற்பெயர் சமம் சராசரி லாபம் பெருக்கல் ஆண்டுத் தொகை காரணியின் தற்போதைய மதிப்பு. சராசரி லாபம் ரூபாய் 25,000 மற்றும் சாதாரண லாபம் ரூபாய் 15,000 ஆக இருக்கும்போது உயர் லாபம் ரூபாய் 10,000. 2017இல் கணக்கேட்டின்படி லாபம் ரூபாய் 35,000, லாபத்தில் சேர்ந்துள்ள திரும்ப திரும்ப நிகழா வருமானம் ரூபாய் 1,000 மற்றும் 2017ஆம் ஆண்டில் ஏற்பட்ட அசாதாரண நட்டம் ரூபாய் 2,000 எனில் சரிகட்டப்பட்ட லாபம் ரூபாய் 36,000. ஒரு வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு ரூபாய் 1,00,000, சொத்துகள் ரூபாய் 1,50,000 மற்றும் பொறுப்புகள் ரூபாய் 80,000. மூலதனமாக்க முறையில் நற்பெயரின் மதிப்பு ரூபாய் 30,000.